திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரியில் கர்நாடகம் ஆண்டிற்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும். சட்டவிரோதமாக கர்நாடகம் கட்டியுள்ள கபினி, கேரங்கி, ஹேமாவதி அணைகளில் உள்ள நீரை உபரி நீராகவே ஆணையம் கணக்கில் கொள்ள வேண்டும். மேகதாதுவில் கர்நாடகம் காவிரியின் குறுக்கே அணை கட்டும் திட்டத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். குடகு மக்களின் தனி மாநில கோரிக்கையை தமிழக அரசும் அரசியல்வாதிகளும் ஆதரிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வளரும் தமிழகம் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் சந்திரகுமார், மாவட்ட தலைவர் கார்த்தி ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கர்நாடக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெய்வேலி மின்சாரத்தை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. வேதாரண்யம் உப்பை கூட தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. காவிரி எங்கள் பிறப்புரிமை. சொல்வதை எல்லாம் கேட்பதற்கு சோழர் தேசத்து மக்கள் நாங்கள். கனக விஜயனை கேட்டுப்பார். சோழர் தேசத்து மக்கள் நாங்கள். கனக விஜயனை கேட்டுப்பார். முப்படை வைத்து போர் செய்த ராஜேந்திர சோழனின் வாரிசு நாங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம். காவிரி நீரை மீட்காமல் ஒருபோதும் விடமாட்டோம். ஏடறிந்த காலம் தொட்டு காவிரி சிக்கல் தீரவில்லை. ஏடறிந்த காலம் தொட்டு காவிரி சிக்கல் தீரவில்லை. குடகு மாநிலம் தனியாய் பிரிந்தால் தமிழர் நிலத்தின் நிலக்கரியை, தமிழர் நிலத்தின் பெட்ரோலை எடுக்காதே, எடுக்காதே. காவிரி என்ற இயற்கை வளத்தை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே, திமுக அரசே,
தமிழக அரசு, திமுக அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே, கர்நாடக அரசே, தமிழக அரசே,
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
கர்நாடக அரசே, தமிழக அரசே,
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
தமிழகத்திற்கு உரிய நீரை பெற்றுத்தா, பெற்றுத்தா.
தமிழகத்திற்கு உரிய நீரை பெற்றுத்தா.